இப்போ 2024ல மருத்துவத்திற்கான நோபல் பிரைஸ் வாங்கினவங்களை பற்றி பாட போகிறோம், ஓகேங்களா? 2024 நோபல் பிரைஸ், மருத்துவத்தின் நோபல் பிரைஸ் கொடுத்தாங்க ரெண்டு பேருக்கு. விக்டர் ஆம்ரோஸ் மற்றும் கேரி ரூக்குன்னு மைக்ரோ ஆர்என்ஏ ஆராய்ச்சிக்காகவே ரெண்டு பேரும் பிரிச்சு எடுத்துக்கோ. ஓ, நோபல் பிரைஸை பிரிச்சு எடுத்துக்கோ. 2024 நோபல் பிரைஸ், மருத்துவத்தின் நோபல் பிரைஸ் கொடுத்தாங்க ரெண்டு பேருக்கு. ஜூலை மாதம் 2025ல் வரப்போகிற குரூப் 4 எக்ஸாமுக்கான ஃபுல் டெஸ்ட் பேட்ச் ஸ்டார்ட் பண்ணிருக்கோம். கவர்மெண்ட் அஃபிஷியலாக கொடுத்த சிலபஸ் இருக்கிற தமிழ், ஜிஎஸ், மேக்ஸ், கரண்ட் அஃபேர்ஸ் எல்லாமே கவர் பண்ணி கொடுத்துருவோம். புக்கு இல்லாதவங்களுக்கு ஸ்டடி மெட்டீரியல் பிடிஎஃபும் அதே மாதிரி தமிழ் மற்றும் சோஷியலுக்கான 20,000 plus line by line one line கொடுத்துருவோம். 2024 மற்றும் 25க்கான கரண்ட் அஃபேர்ஸ் பிடிஎஃப் கொடுப்போம். மேக்ஸுக்கு வந்து ரெக்கார்டு கிளாஸ் ப்ளஸ் நோட்ஸ் கொடுத்துருவோம். மொத்தம் 7000க்கு மேற்பட்ட கொஸ்டின்ஸ் வந்து டெஸ்ட் பேட்ச் கண்டக்ட் பண்ணுவோம். நல்ல எக்ஸ்பீரியன்ஸ்டு டீச்சர்ஸ் வச்சு எடுத்திருக்கோம். ஃப்ரீ டைம்ல நீங்கள் எப்போ அட்டன் பண்ணிக்கலாம். ஒன்லி தமிழ் மீடியம் ஸ்டூடெண்ட்ஸ் மட்டும் தான். இந்த பேட்சில் ஜாயின் பண்ணவங்களுக்கு எக்ஸாமுக்கு முன்னாடி ரெண்டு ஃப்ரீ மாடல் டெஸ்ட் நடத்தி கொடுப்போம். அதே குரூப் 4 தரத்தில் அந்த மாடல் டெஸ்ட் வந்து இருக்கும். இது எல்லாமே மொத்தமாக சேர்த்து வெறும் 299 ரூபா மட்டும் தான். இந்த பேட்ச்ல வந்து லிமிடெட் சீட்ஸ் மட்டும் தான் இருக்கு. அந்த சீட்ஸ் ஃபில் ஆன உடனே இந்த பேட்ச் வந்து க்ளோஸ் ஆயிடும். பேட்ச்ல ஜாயின் பண்ண விருப்பம் இருக்கவங்க ஸ்க்ரீனில் தர வாட்ஸ்அப் நம்பருக்கு குரூப் 4 ஃபுல் டெஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு மெசேஜ் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு மேற்கொண்டு டீடைல் சொல்றோம்.